அதிமுக விஜயபாஸ்கர் வீட்டில் பரபரப்பு. அதிகாலையில் சிபிசிஐடி அதிரடி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
நூறு கோடி நில மோசடி வழக்கில் ஒரு மாதத்திற்கு மேலாக தலைமறைவாக உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரின் ஆதரவாளர்கள் வீடுகளில் சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கரூரில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் நூறு கோடி மதிப்பிலான இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை அபகரிப்பு செய்த வழக்கில் தொடர்ந்து முப்பது நாட்களுக்கு மேலாக தலைமறைவாக உள்ளார். இதனையடுத்து அவர் மீது கரூர் வாங்கல் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கானது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் தற்போது சிபிசிஐடி போலீசார் முன்னாள் அமைச்சரை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று கரூரில் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு தொடர்புடைய பல இடங்களில் சிபிசிஐடி போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கரூர் பெரியாண்டான் பகுதியில் உள்ள அம்மன் நகரில் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி கவின் என்பவர் வீட்டில் இன்று சிபிசிஐடி போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது கவின் தலைமறைவாக இருப்பதனால் அவரது வீட்டில் உள்ளவர்களிடம் சிபிசிஐடி போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் கடந்த இருபது நாட்களுக்கும் மேலாக தலைமறைவாக இருந்து வருகிறார் விஜயபாஸ்கர். தலைமறைவாகியுள்ள அவரை கைது செய்ய முயன்று வருகின்றனர். அவரை கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் ஒரு பக்கம் தீவிரமாக தேடி வரும் நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னை மற்றும் கரூரில் உள்ள விஜயபாஸ்கரின் வீடுகள், அலுவலகங்கள், அவரது ஆதரவாளர்களின் வீடுகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அதிரடி ரைடு நடத்தி நிறைய ஆவணங்களை கைப்பற்றியிருக்கிறது சிபிசிஐடி. இதில் போலீசார் எதிர்பார்க்காத வேறு விவகாரங்கள் குறித்த டாக்குமெண்ட்டுகளும் கிடைத்துள்ளதாம். விஜயபாஸ்கரை கைது செய்வதில் போலீசார் தீவிரம் காட்டி வந்தாலும் அவரது இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முடியாமல் திணறி வருகின்றனர். இந்த நிலையில் சிபிசிஐடிக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிமுகவின் போக்குவரத்து தொழிற்சங்கத்தின் தென் சென்னை மண்டல செயலாளராக இருக்கும் ரவிச்சந்திரன் தான் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு எல்லாமுமாக இருந்து வந்தாராம். விஜயபாஸ்கர் தொடர்பான அனைத்து ரகசியங்களும் ரவிச்சந்திரனுக்கு தான் தெரியும். விஜயபாஸ்கரும் ரவிச்சந்திரனும் நகையும் சதையும் மாதிரி. அதனால் அவருக்கு சொந்தமான ஒரு இடத்தில்தான் விஜயபாஸ்கர் தலைமறைவாக ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்று அந்த ரகசிய தகவல் சொல்கிறதாம். அந்த தகவலை புறந்தள்ளி விடாமல் ரகசியமாக விசாரித்து வருகிறதாம் சிபிசிஐடி. அதனால் விரைவில் விஜயபாஸ்கரை அரெஸ்ட் செய்து விடுவார்கள் என்று அதிமுக வட்டாரங்களில் விவாதிக்கப்படுகிறது. கரூர் மாவட்டம் மண்மங்கலம் தாலுகா குப்பிச்சி பாளையத்தை சேர்ந்த பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான நூறு கோடி மதிப்பிலான நிலத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் போலியாக பத்திரப்பதிவு செய்து கொலை மிரட்டல் விடுத்ததாக கரூர் போலீஸ் மற்றும் எஸ்பி அலுவலகத்தில் புகார் தரப்பட்டது. இது தொடர்பாக கரூர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இதனை அடுத்து இந்த நில மோசடி வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இதனால் விஜயபாஸ்கர் கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார். தன்னுடைய அப்பாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இடைக்கால ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனிடையே கடந்த மூன்று வாரங்களுக்கும் மேலாக விஜயபாஸ்கர் தலைமறைவாக இருந்து வருகிறார். இந்த நிலையில் எம் ஆர் விஜயபாஸ்கர் தரப்பிலிருந்து கரூர் நீதிமன்றத்தில் மீண்டும் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முன்ஜாமீன் மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டன. இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.